2025 ஜனவரி மாதத்தில் சுக்கிரன், புதன், சூரியன், செவ்வாய் உள்ளிட்ட முக்கிய கிரக பெயர்ச்சிகளும் அதனால் ஏற்படும் கிரக சேர்க்கைகளும் ஒவ்வொரு ராசிக்குமே அவங்களோட வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். 2025 இந்த கிரக சேர்க்கையால் மேசராசி அன்பர்களுக்கு ஏற்படும் சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன, என்ன மாதிரியான இன்னல்கள் வரக்கூடும், அதை நீங்கள் எப்படி தவிர்க்கணும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த மேசம் ராசியில பிறந்த நீங்க பார்ப்பதற்கு சிங்கம் போல காட்சி அளிப்பீங்க. அனுபவ அறிவும் அன்பும் நிறைந்த ஒரு மனிதர்களா திகழ்வீங்க. உங்களுக்கு இளைய சகோதர வகையில் அவ்வப்போது மன கஷ்டம் அப்படிங்கிறது வந்திருக்கும். முக்கிய கோப்புகளை கையாளும் பொழுது அலட்சியத்தை நீங்கள் எப்பொழுதுமே காட்டக்கூடாது. பொது காரியத்தில் உங்களோட ஆலோசனைக்கு நிறைய பேரோட சப்போர்ட் கிடைக்கும். உங்களோட ஆலோசனை கண்டிப்பாக நிறைய பேருக்கு தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் பகவானை அதிபதியாய் கொண்டவங்க தான் இந்த மேசராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். கம்பீரம் மற்றும் சுயமரியாதையின் அடையாளமாக திகழக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. நீங்கள் செய்கிற செயலால் உங்களோட கௌரவம் எந்த ஒரு விஷயத்தாலும் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவும் கவனமாக இருப்பீங்க. செவ்வாய் பகவான அதிபதியாக கொண்ட இந்த மேசராசி அன்பர்கள் கடந்த காலத்தில் பட்ட கஷ்டத்தின் விளைவுகள் தொடராமல் இருக்கவும், வருங்காலத்தில் வரக்கூடிய இன்னல்கள் உங்களை அண்டாமல் இருக்கவும் பரிகாரமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு திருப்பு முனைகளை ஏற்படுத்தும். செவ்வாய்க்கிழமையில முருகன் ஆலயம் சென்று கந்த சஷ்டி கவசம் படித்து வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் நல்ல விஷயத்தை நீங்க கண்கூடா காண முடியும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல அறுபடை முருகனுக்கு அரோகரா அப்படின்னு 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த முருகனோட அருளால உங்களோட வாழ்க்கையில நடக்கிறது எல்லாமே நல்லதா நடக்கணும் அப்படின்னு நாங்களுமே முருகப்பெருமானிடம் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். மேசராசி அன்பர்களுக்கு 2025 எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். மேசராசியோட அதிபதி செவ்வாய் பகவான். செவ்வாயின் குணம் அப்படிங்கிறது கொஞ்சம் கடுமையானது. இந்த ராசிக்காரர்களுக்கு இதனாலேயே கோபப்படுற குணம் இருக்குங்க. பார்ப்பதற்கு அப்பாவி போல இருப்பாங்க. வீண் வம்பு சண்டைக்கு எங்கேயுமே போக மாட்டாங்க. ஆனா இவங்க கிட்ட வர வம்பு சண்டையை துவம்சமாக்கவும் தயங்க மாட்டாங்க. இவங்க கோபத்தால நிறைய விஷயத்துல இழந்திருப்பாங்க. எல்லா விஷயத்துக்குமே எடுத்தோன்னே கோபப்பட மாட்டாங்க. அவங்களோட கோபத்துல கூட ஒரு நியாயம் இருக்கும். இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த வருடத்துல என்ன மாதிரியான பலன்கள் வரும் அப்படின்னு பார்த்தா, இந்த ஆண்டு போக்குவரத்து தொழிலில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு நல்ல லாபகரமான செயல்கள் நடக்கும். இந்த வருஷம் உங்களோட லட்சியங்களே அதிகரித்து காணப்படும். வீடு, நிலம், கட்டிடம், விவசாயம் அப்படிங்கிற மாதிரியான சொத்து வாங்குறதுல உங்களோட கவனம் இருக்கும். நீங்கள் ஆசைப்படுற விஷயத்தை அடைவதற்கான வாய்ப்புகள் அமையும். தொழில் அதிபர்களுக்கு இந்த வருடம் வேகமான வியாபாரம் செய்யறது கொஞ்சம் கடினமாக இருக்கும்.
2025ஆம் ஆண்டு ஜோதிடம் வேலை முன்னணியில நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிற மாதிரி அறிவுறுத்துது. ஏன்னா அரசு நிறுவனத்தோட மோதல் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக தான் உங்களோட தொழிலை பொறுத்த வரைக்கும் செயல்படணும். இதனால கொஞ்சம் மன அழுத்தம் வரும்படியான சூழ்நிலை இருக்கும். ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனை கூட உங்களுக்கு மனதில் சோர்வை உண்டாக்கும். மாதத்தின் தொடக்கம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் சீராகவே இருக்குங்க. ஏன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு நல்ல பயனை கொடுக்கும். இந்த மாதம் நீங்கள் பொறுமையாக இருக்கணும். பணம் தொடர்பான சில பிரச்சனைகள் வரலாங்கிறதுனால பண விஷயத்துல கவனமாக இருக்கணும். குரு உங்களோட ராசியில் இருக்கிறதுனால எல்லா துறையிலையுமே உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதனால கவலைப்பட தேவையில்லை. குருவின் பார்வை 4ஆம், 7ஆம் மற்றும் 9ஆம் பாதத்தில் இருக்கும் பொழுது இந்த நேரம் உங்களுக்கு மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் காதலுக்கு இந்த மாதம் ரொம்பவும் நல்ல மாதமாக அமையும். வேலையில கடினமாக உழைச்சாலுமே எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்க கொஞ்சம் தாமதமாகும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேசராசி என்பவர்களுக்கு கலவையான பலன்கள் கலந்திருக்கும். அதன் பிறகு மேசம் ராசியில் உள்ள அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் கொண்ட 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் செவ்வாய் பகவான் அதிபதியாக கொண்ட நீங்க இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலனை கொடுக்கும். பணவரத்து திருப்திகரமா இருக்கும். சேமிக்கும் பழக்கம் உங்களுக்கு இந்த வருடம் உண்டாகும். குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட நீங்க அனுசரணையா இருக்கிறதன் மூலம் உங்களுக்கு சொல்லுக்கும் பேச்சுக்கும் மரியாதை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் காணாமல் போகும். பிள்ளைகள் மூலம் பெருமை உங்களுக்கு உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வாகனத்தை பயன்படுத்தும் போது நீங்க அதிகமாக கவனமா இருக்கணும். தேவையற்ற வேகமா போறது இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்கிறது நல்லதா இருக்கும். மனதுல உற்சாகம் பிறக்கும். தடைப்பட்ட காரியங்கள்ல தடை நீங்கி சாதகமான வாய்ப்பு உங்களுக்கு வருங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே நீங்க தயக்கம் காட்டாமல் செயல்படுங்க, ஒன்றும் பிரச்சனை வராது. தொழில் வியாபாரம் லாபகரமா இருக்கும். போட்டிகள் வந்துட்டு காணாமல் போகும். தன்னம்பிக்கையோட செயல்பட்டீங்கன்னா ஒரு முன்னேற்றம் காணும் ஒரு சிறப்பான வருடமா இந்த வருடம் உங்களுக்கு அமையும். வாடிக்கையாளர்களை திருப்தி அடையும்படி கொஞ்சம் கனிவா பேசுங்க. புதிய தொழில் தொடங்கணும் அப்படிங்கிறவங்களோட எண்ணம் மேலோங்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு திட்டமிட்டபடி உங்களோட பணிகளை முடிக்க முடியாம தாமதம் ஏற்படலாம். ஆனாலுமே கொஞ்சம் தாமதம் அப்படின்னாலுமே இறுதியில அதோட பயன்கள் சிறப்பா இருக்கும். சக ஊழியர்கள் கிட்ட கவனமா பழகுறது இந்த வருடம் நல்லது. மேலிடம் உங்களோட மீது கரிசன பார்வை வைக்கும். பெண்களுக்கு அடுத்தவங்களோட செயல்களால் கோபம் உண்டாகிற மாதிரியா இருக்குங்க. கொடுத்த கடனை திரும்ப பெறுவதில் முழு மூச்சோட செயல்படுங்க, வந்து சேரும். ஆனா கோபத்தையும் கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கோங்க. மாணவர்களுக்கு திட்டமிட்டபடி பாடங்களை படிக்கிறதன் மூலம் கூடுதல் மதிப்பெண் பெற முடியும். உயர்கல்விக்காக நீங்க எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு திடீர் செலவுகள் வர மாதிரி இருக்கும். செலவு விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமா செயல்படணும். நெருப்பு இந்த ரொம்பவும் வெயிட்டான பொருள் எல்லாமே கையாளும் பொழுது கவனமா கையாளுறது நல்லதா இருக்கும்.
அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எந்த காரியத்திலையுமே அவசர முடிவு எடுக்காம வீண் வாக்குவாதத்தை தவிர்க்கிறதும் நல்லதா இருக்கும். திட்டமிட்டபடி காரியத்தை செஞ்சு முடிப்பீங்க. பண வரத்து தாமதப்பட்டாலுமே கையில இருப்பு இருக்குங்க. முக்கியமா பணிகளை திட்டமிட்டு நீங்க நடத்துனீங்கன்னா கண்டிப்பா அதோட பயன்கள் சிறப்பா இருக்கும். மேஷம் ராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு முதல்ல இந்த வருடம் எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே நீங்க கவனமா இருக்கிறது நல்லதா இருக்குங்க. ஏன்னா காரியங்கள்ல தடையும் தாமதமும் உண்டாகும். எந்த ஒரு விஷயத்திலையுமே நீங்க கவனமா தான் இருக்கணும். அதுவும் இல்லாம மூன்றாம் நபரின் தலையீட்டை உங்களோட வீட்லயும் செயல்படுத்தாதீங்க. மற்றவங்களுக்குள்ள ஏதாவது ப்ராப்ளம்னு வச்சுக்கோங்களேன், நீங்க போய் அவங்களுக்கு கருத்து சொல்லாதீங்க. இது ரெண்டுமே நீங்க தவிர்க்கிறது நல்லதா இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையுமே தடையிடாம ஒதுங்கி போனீங்கன்னா நல்லது. வழியை வந்து உங்களை மற்றவங்க பிரச்சனையில இழுக்குவாங்க, நீ வந்து இதை சொல்லு தீர்த்து வை அப்படின்னு. கட்டாயம் அந்த பிரச்சனைக்குள்ள நீங்க தலையிடாதீங்க. வாகனத்துல போகும்போது கவனம் தேவை. தொழில் வியாபாரம் மந்தமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா ஒரே மாதிரி சீரான நிலைமை இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல தாமதம் இருக்காது. வாடிக்கையாளர்கிட்ட அனுசரித்து போனா நல்லது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சலும் வேலை பளுவும் ஏற்படும். குடும்பத்துல இருக்கிறவங்க அவங்க வந்துட்டு ஏதாவது வீண் வாக்குவாதம் மேற்கொண்டாலுமே நீங்க கொஞ்சம் அனுசரித்து போனா நல்லா இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து போங்க. பிள்ளைகளுக்காக அலைய வேண்டியதா இருக்கும். குடும்பத்திற்காக கூடுதலா உழைக்கிற மாதிரி இருக்கும். மற்றவங்களோட பேச்சை கேட்டு எந்த ஒரு விஷயத்திலையுமே ஈடுபடுறதை தவிர்க்கிறது நல்லது. அதன் பிறகு பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருடம் பொருள் வரத்து அதிகரிக்கும். கொடுத்த வாக்கு காப்பாத்துவீங்க. நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த நல்ல உதவி கிடைக்கும். மற்றவர்களால் கைவிடப்பட்ட காரியத்தை கூட நீங்க எளிதில் செய்து முடிப்பீங்க. அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் அனுகூலமா நடந்து முடியும். தொழில் வியாபாரத்திற்கு தேவையான பண வரவு தக்க சமயத்துல கிடைக்கும். எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்கும். புதிய ஆர்டர் கிடைக்கிறதுல சாதகமான நிலை உண்டாகும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு விருப்பமில்லாத இடமாற்றமும் வரலாம். குடும்பத்தில் இருந்த சண்டைகள் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளி குறையும். மாணவர்களுக்காக செலவு செய்ய வேண்டியதா இருக்கும். தீய ஆயுதத்தை நீங்க கையாளும் பொழுது கவனமா இருக்கணும். தேர்வு எழுதும் பொழுதுமே கேள்விகளை கவனமா படிச்சு பார்த்துட்டு பதில் எழுதுறது நல்லது. அதன் பிறகு கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் திருமணம் தொடர்பா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடும் வாய்ப்பை பெறுவீங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. தந்தையின் உடல்நிலையில கவனம் செலுத்துங்க. பிள்ளைகளால மகிழ்ச்சி உங்களுக்கு ஏற்படும். எடுத்த காரியத்தை வெற்றிகரமா செய்து முடிப்பீங்க. எதிர்பார்த்த பணம் வரவு தக்க சமயத்துல வந்து சேரும். தோழிகள் மூலம் உதவிகள் கிடைக்கும். பணவரத்து அதிகரித்தாலுமே கைக்கு கொஞ்சம் கிடைக்கிறதுல தாமதம் வரும் மாதிரி இருக்கு. எந்த வேலையை செய்யறதா இருந்தாலும் கூடுதல் கவனத்தோட செயல்படுத்துங்க. வீடு வாகனம் மூலம் அவ்வப்போது சின்ன சின்ன செலவுகள் வரலாம். சமூகத்துல நீங்க சிறப்பா செயலாற்றுவதன் மூலம் மதிப்பும் மரியாதையும் அதிகரிச்சு காணப்படும். புதிய தொடர்புகள், புதிய நண்பர்களால் உங்களுக்கு வாழ்க்கையில சாதகமான பலன்கள் இந்த வருடம் உண்டாகும். மகிழ்ச்சி தரும் வருடமா இந்த வருடம் அமையும். பரிகாரமா நீங்க இந்த வருடத்துல இந்த மாதிரி பிரச்சனை வர மாதிரி இருக்குது. தேவையில்லாத விஷயத்தில் மூக்க நுழைச்சா அதோட பிரச்சனையின் விளைவை நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரியான சங்கடங்கள் எதுவுமே உங்களை நெருங்காமல் இருக்கணும் அப்படின்னா இந்த வருடம் பரிகாரமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, தினமுமே விநாயகர் அகவல் படித்து விநாயகரை வணங்கி வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில் வரும் எதிர்ப்புகள் காணாமல் போகும், போட்டிகள் குறையும், எல்லா விஷயத்திலுமே உங்களுக்கு நன்மைகள் அதிகரித்து காணப்படும். விநாயகர் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். உங்களுக்கு விநாயகர் பெருமான் பிடிக்கும் என்றாலும் ஓம் கம் கணபதியே போற்றி அப்படின்னு 3 முறை பதிவிடவும் மறந்துடாதீங்க. உங்களுக்கு இந்த வருடத்துல அதிர்ஷ்ட கிழமைகள் என்ன அப்படின்னு பார்த்தா செவ்வாய், வியாழன். அதிர்ஷ்ட எண்கள் 1, 3, 6, 9. என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனலை நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.